மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த தென்பாதி மார்க்கோனி கார்டனில் ஸ்ரீ சீரடி சாய்பாபா தியான ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து பாபாவின் திரு உருவ சிலை பல்லக்கில் அலங்கரிக்கப்பட்டு முன்னே செல்ல நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து மேலதாளங்கள் முழங்க நகர்ப்பகுதியில் ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். முன்னதாக கோவிலில் கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தன்வந்திரி ஹோமம், லட்சுமி ஹோமம், கண் திருஷ்டி ஹோமங்கள் செய்து பூர்ணாகதி மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த பால்குடத்தில் உள்ள பாலை பாபாவிற்கு அவர்களது கையாலே பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். பின்னர் ஸ்ரீ சீரடி சாய்பாபாவிற்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பாபாவை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஏன் சார் சார் எல்லாம் ஓரமா பால் குடம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. பால் குடம் வச்சுக்கணும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எந்த பக்கம் வந்தீங்க எல்லாரும்? பால் குடம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு. சாய்நாத் மகாராஜ் கே, சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே, சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே, சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே, சத்குரு சாய்நாத் மகாராஜ், சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே.